யார் மாநிலங்களவை உறுப்பினராக போகிறாங்க? வில்சன் அவர்கள் மீண்டும் தொடர்றாரு.
வில்சன் அவர்களுக்கு திரும்ப அவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக தொடர்கிறார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? கவிஞர் சல்மா அவர்கள் வந்து ஒரு சிறுபான்மைய சமூக, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவரும் திமுக காரங்க தான். ஆனால் அந்த திமுக என்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. தற்சமயம் உடையார் மக்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சமீபத்தில் முதல்வர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு டெல்லி சென்ற பொழுது அங்கு பிரதமரை சந்தித்ததை தான் தொலைக்காட்சியில் பார்த்தார்கள். திரைமறைவில் யார் யாரை சந்தித்தார்கள், என்ன விஷயமாக சந்தித்தார்கள் என்று தன்னுடைய மகனுடைய கூட்டாளியை காப்பாற்றுவதற்காக முதல்வர் அவர்கள் மத்தியில போய் மோடி அவர்களை சந்தித்ததுடன் இன்னும் சில முக்கியமான துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்து அவர்களிடம் கெஞ்சி சொல்லுவார்களே ஒரு படத்துல, படுத்தே விட்டான் ஐயா அப்படின்னு, அது மாரி சொல்லி தன்னுடைய மகனையும் மகனுடைய சகாக்களையும் காப்பாற்றி விட்டு வந்திருக்கிறார். கமலஹாசன் ஒரு பிராமின், அதுக்கு மட்டும் இல்லை, முதல்வர் அவர்கள் வந்து இப்பொழுது பிராமின்களை கொஞ்சம் அனுசரித்து தான் போய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். நம்ம நாட்டு மக்கள் தான் அறிவாளி, பெரிய விஞ்ஞானி, பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாலும் இப்போ கேட்கறதில்ல. சினிமாக்காரன் வந்து எதை சொன்னாலும் கூட்டம் கூடும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய ஜனநாயக கட்சியின் விளம்பரம் மற்றும் ஊடக பிரிவு மாநில செயலாளர் muthamizh selvan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மாநிலங்களவை உறுப்பினர் உடைய அந்த பதவிக்காலம் முடியுது. தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. யார் மாநிலங்களவை உறுப்பினராக போகிறாங்க, மாநிலங்களவையோட எம்பி யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இருக்கிறவர்களே தொடர்வார்களா, மாற்றம் ஏதும் இருக்குமா அப்படிங்கிற அந்த பேர்கள்லாம் கடந்த ஒரு மாதமாகவே அடிபட்டுக்கிட்டு இருந்தது. வைகோவா யார் என்ன அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கமலஹாசன் அவர்களுக்கு வாய்ப்பு, அதாவது முன்பே உறுதி கொடுத்திருந்ததை அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க, அது தெரிய வந்திருக்கு. வில்சன் அவர்கள் மீண்டும் தொடர்றாரு. எஸ்ஆர் சிவலிங்கம், கவிஞர் சல்மா அவங்க எல்லாருமே இப்போ வந்து அந்த ராஜ்யசபா தேர்தலுடைய போட்டியில் இருக்கிறாங்க, போட்டியில் வர்றாங்கிறத அதிகாரப்பூர்வமாக திமுக அறிவித்திருக்கிறது. அதாவது திமுக தரப்பிலிருந்து நேரடியாக 3 பேரும், கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒருவரும் அப்படிங்கிற நினைக்கிறேன். இப்போ இதற்கு பின்னணியில் இவர்கள் தேர்வு செய்ததன் பின்னணியில், தொடர்வதன் பின்னணியில் என்ன இருக்குது, என்ன அரசியல் காரணங்கள், அதாவது அது வேற ஏதாவது உள்குத்து எதுவும் இருக்கிறதா? இந்த முடிவுகளை எப்படி பார்க்குறீங்க? இந்த ராஜ்யசபா எம்பியோடைய இந்த அறிவிப்பு இருக்கு இல்லையா, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநிலங்களவை உறுப்பினர் பட்டியலை பார்க்கின்ற பொழுது தமிழக மக்கள் ஒன்றை நன்றாக சிந்திக்க வேண்டும். ஏதோ இவர்கள் வில்சன் அவர்களுக்கு திரும்ப அவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக தொடர்கிறார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சமீபத்தில் இடி ரைடு விட்டு செந்தில் பாலாஜி, உதயநிதி அவர்களுடைய சகாக்கள் எல்லாம் வந்து தப்பிச்சு போனாங்கல்ல, அந்த விஷயத்துல வந்து மாநில அரசு வழக்கு தொடர்ந்ததுனால உச்சநீதிமன்றம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு அமலாக்கத்துறையை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி ஏன் வந்து வரம்பு மீறி செயல்படுறீங்கன்னு கண்டிச்சுது. அதற்கு பரிசாக திரு வில்சன் அவர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல இன்னொன்று, இரண்டாவதாக சேலம் மாவட்ட செயலாளர் அண்ணன் SR சிவலிங்கம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. SR சிவலிங்கம் யாரு? முன்னாள் வீரபாண்டி ஆறுமுகம் இருந்த பொழுது தொடர்ந்து மாவட்ட துணைச் செயலாளராக இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் உடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஏற்கனவே பனமரத்துப்பட்டி MLA சிறப்பாக இருந்திருக்கிறார். வீரபாண்டியார் மறைவை ஒட்டி சேலம் மாவட்ட செயலாளராகவும் பொறுப்பு வகித்திருக்கிறார். அந்த கட்சியில பாரம்பரியம் தான். ஆனால் இதை எல்லாவற்றையும் மீறி அவருக்கு உள்ள ஒரே ஒரு தகுதி உடையார். தற்சமயம் உடையார் மக்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யார் யாரோ மைனாரிட்டி, மைக்ரோ மைனாரிட்டி தமிழகத்திலே உடையாரை விட ரொம்ப கம்மியாக இருக்கின்ற சமுதாயமான ரெட்டியார் சமுதாயத்திற்கெல்லாம் 2 மந்திரிகள் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்கள் உடையார் சமுதாயத்தை மிகவும் தரக்குறைவாக எல்லாம் பேசியிருக்கிறார் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும். அதனால் உடையார் மக்கள் ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தல் வருகிறது. மத்திய தமிழகத்தில் உடையார் மக்களுடைய தயவு இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது. இப்படி பல்வேறு காரணிகளை வைத்திருந்தாலும் உடையார் சமுதாயத்திற்கு SR சிவலிங்கம் அவர்களுக்கு கொடுப்பதற்கு ஒரே காரணம் இந்த காரணங்கள் தான். ஆளுங்கட்சி உடையார் சமுதாயத்தை இந்திய ஜனநாயக கட்சி என்ற ஒரு கட்சி கணிசமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்திய ஜனநாயக கட்சியில இப்பொழுது திரும்பி கட்சியினர் அனைவரும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சி ஒரு புதிய உத்வேகத்தோடு இணைந்திருக்கிறது. ஒரு வகையில் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய வளர்ச்சியை பார்த்து பயந்து கூட SR சிவலிங்கம் அவர்களுக்கு rajya sabha mp கொடுத்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக கவிஞர் சல்மா அவர்கள். கவிஞர் சல்மா அவர்கள் ஒரு சிறுபான்மையர் சமூக, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவரும் திமுக காரங்க தான். ஆனால் அந்த திமுக என்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. சமீபத்தில் முதல்வர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு டெல்லி சென்ற பொழுது அங்கு பிரதமரை சந்தித்ததை தான் தொலைக்காட்சியில் பார்த்தார்கள். திரைமறைவில் யார் யாரை சந்தித்தார்கள், என்ன விஷயமாக சந்தித்தார்கள் என்று இன்று வெளியான ஜூனியர் விகடன் கழுகார் பகுதியில் பார்த்தீர்கள் என்றால் கூட தெரியும். அதனால் இஸ்லாமிய மக்கள் எங்கடா நம்மளை மீது காண்டாயிடுவாங்களோ, ஏன்னா இப்பொழுதைக்கு அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வைத்ததனால் இஸ்லாமியர்கள் ஓட்டு ஃபுல்லாக திமுக தான் அறுவடை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. இவர்கள் போய் தன்னுடைய மகனுடைய கூட்டாளியை காப்பாற்றுவதற்காக முதல்வர் அவர்கள் மத்தியில் போய் மோடி அவர்களை சந்தித்ததுடன் இன்னும் சில முக்கியமான துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்து அவர்களிடம் கெஞ்சி சொல்லுவார்களே ஒரு படத்தில், படுத்தே விட்டான் ஐயா அப்படின்னு, அதுமாரி சொல்லி தன்னுடைய மகனையும் மகனுடைய சகாக்களையும் காப்பாற்றி விட்டு வந்திருக்கிறார். அதனால் இஸ்லாமிய மக்கள் பாரதிய ஜனதாவிடம் முதல்வர் அவர்கள் மண்டியிட்டு விட்டாரே என்ற கோபத்தில் இருப்பதா தகவல். அதனால் அவர்களை சரி கட்டுவதற்கு ஒரு இஸ்லாமிய சிறுபான்மையர் சமூகத்தை சேர்ந்தவர்களை ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்கிறார். kamal haasan ஒரு பிராமின், அதுக்கு மட்டும் இல்லை, முதல்வர் அவர்கள் இப்பொழுது பிராமின்களை கொஞ்சம் அனுசரித்து தான் போய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அது மட்டும் காரணம் இல்லை, சட்டமன்ற தேர்தல் இன்னும் 6 மாதம் கழித்து 9 மாதத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகுது தமிழ்நாடு. அதற்கு ஃப்ரீயாக ஒருத்தர் பிரச்சாரத்துக்கு ஆள் வேணும். நம்ம நாட்டு மக்கள் தான் அறிவாளி, பெரிய விஞ்ஞானி, பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாலும் இப்போ கேட்கறதில்ல. சினிமாக்காரன் வந்து எதை சொன்னாலும் கூட்டம் கூடும். கூட்டம் கூடுவதற்கு ஒரு ஆள் வேணும், ஒரு குடுகுடுப்புக்காரன் அடிக்கிற மாதிரி. அதனால் கமலஹாசனுக்கு வந்து கூட்டம் கூட்டுவதற்காகவும் பிரச்சார செலவை மிச்சப்படுத்துவதற்கு கமலுக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்துருக்காரு. வேறு ஒன்றும் பெருசாக இதில் அழட்டிக்கிறதுக்கும் இதை வந்து நம்ம நாட்டுக்கு ராஜ்யசபா எம்பியாக போய் இவங்கெல்லாம் பெரிய சேவை பண்ணுவாங்கன்றதுக்கு காரணம் கிடையாது. நான் சொன்னது தான் உண்மையான காரணம். திமுகவில் நல்ல விவரம் தெரிஞ்சவங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
நிச்சயமா சார். இப்போ இந்த ஒரு ஒரு அந்த பேருக்கு பின்னாலும், ராஜ்யசபா எம்பிக்கு தேர்வு செய்யப்பட்ட பேருக்கு பின்னாலும் இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் இருக்கிறது. இந்த வில்சனுக்கு பிறகு பின்னாடி இப்படி ஒரு இருக்குது, இன்னொன்று சமுதாய பின்னணி அப்படின்னு பல்வேறு காரணங்களை நீங்கள் அடுக்கிறீங்க. இருப்பினும் இவர்களெல்லாம் பரிச்சயமான நபர்கள் தான். சிலருக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். இவர்கள் யாரென்று நிச்சயமாக தெரியும். நாடாளுமன்றத்தில் இவருடைய குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையும் கூட. மாநில உரிமைகளெல்லாம் அவங்க எடுத்து பேசணும் அப்படிங்கிறது தான் ஆசையும் கூட. வைகோ குறித்து நம்ம இன்னொரு வீடியோவில் பேசணும்னு நினைக்கிறேன் சார். அது குறித்து பேசுவோம். நேரம் கொடுத்து நிறைய பதில்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.